வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறையருளும் குருவருளும் எப்பொழுதும் சூட்சமமாக இருக்கிறார்கள். இப்போ இந்த குருகுல கல்வி எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் செகண்ட் பேட்ச்சு. நாங்கள் எல்லாருமே பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் எல்லாருமே வந்திருக்கோம். இது எங்களுக்கு என்னென்னா, இன்னும் எங்களை வந்து ஆழ்ந்து நாங்கள் இன்னும் என்னெல்லாம் நாங்கள் எங்களை எப்படி மேம்படுத்திக்கிறது, எப்படி ஒரு தங்கம் வந்து நம்ம வந்து தீட்ட தீட்ட தான் அது வந்து ஒரு ஆபரணமாக மாறுது, அந்த மாதிரி மாறுற மாதிரி எங்களை நாங்களே செதுக்கிக்கிறதுக்கு இங்கே இருக்கிற அத்தனை பேராசிரியர்களும் எங்களுக்கு தவமாக இருக்கட்டும், தத்துவமாக இருக்கட்டும், அதோட நுணுக்கங்கள் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் ஆழ்ந்து இன்னும் நம்ம எந்த அளவுக்கு நம்மளை மேம்படுத்த 6 குணங்களை வந்து எப்படி நற்குணங்களாக மாற்றுறது எல்லா விஷயத்தையுமே சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து நம்ம ஒவ்வொரு செக்ஷனும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. செக்யூரிட்டி அதுலேருந்து ஆரம்பிச்சு நமக்கு ஃபுட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நிறைவாக இருக்குது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து ரொம்ப வருஷம் கழித்து நம்ம எப்படி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ரீயூனியன் மாதிரி நாங்கள் எல்லா ஊர்லேருந்தும் வந்து அது ஒரு கெட் டுகெதராக 20 நாள் வந்து அந்த பிக் பாஸ் மாதிரி நாங்கள் எல்லாரும் ஒரே இடமா இருந்து எல்லாரும் சேர்ந்து எல்லாம் அவங்க அவங்களுடைய அனுபவம் எல்லாமே வந்து அறிவு திருக்கோவிலோட சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நாங்கள் ஷேர் பண்ணும்போது எங்களுக்கு வந்து இது வந்து என்னென்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா பர்சனலாகவும் நம்ம வந்து மேம்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் மூத்த பேராசிரியர்கள் வந்து நம்ம மகரிஷி ஐயா கிட்ட வந்து என்னெல்லாம் கற்றுக்கிட்டாங்க, அவங்களோட இருந்த அனுபவங்கள், அது மூலியமா அவங்களுக்கு என்ன கிடைச்சதுங்கிறது சொல்லும்போது நம்ம இன்னும் நம்ம என்னெல்லாம் மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக நிறுத்தி நிதானமாக இன்னும் இப்போ இது வந்து என்னென்னா நாங்கள் எல்லாமே வந்து சார்ஜ் ஏற்றி வச்சுருக்கோம். இந்த சார்ஜோடு நாங்கள் போனோம்னா நாங்களும் மேம்படலாம். அதே சமயம் நாங்கள் சொல்லி கொடுக்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எல்லா வகை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எங்களால் முடிஞ்சதை செய்ய முடியும். ஸோ இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்மார்ட் நிறுவனம் ஸ்மார்ட்டுக்கும் முக்கியமாக நம்ம SKM ஐயாக்கும் மிக மிக நன்றியும். வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரி.